மீன ராசிக்கார அன்பர்களே இந்த மீனராசியுடைய வாழ்க்கையில இவர்கள் அழுகாத தினமே கிடையாதுங்க இப்போ ஒருத்தங்க ஒரு நாள் வெளி வெளியே எங்கேயாவது போயிட்டு வராங்க வேலைக்கு எங்கேயாச்சும் போயிட்டு வராங்க அப்படின்னா போயிட்டு வருவாங்க அடுத்து வீட்டுல வந்து வேலை பார்ப்பாங்க தூக்கிடுவாங்க ஆனா இந்த ராசிக்காரர்கள் அப்படி கிடையாதுங்க எங்கேயாச்சும் வெளி வேலைக்கு போயிட்டு வராங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தன்னை அறியாமலே தன்னுடைய கண்கள் கண்ணீர் என்பது சொட்ட சொட்ட வந்துக்கிட்டே இருக்குங்க இவங்களுடைய வீட்டுல இவங்க எப்பவுமே தனிமையை விரும்பக்கூடிய நபராகவும் இருப்பாங்க அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்க எப்பவுமே எல்லாருக்குடையும் சேர்ந்து இருப்பாங்க ஆனா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்ற போது தூங்க போறோம் அப்படின்ற போது தனிமையை மட்டும்தான் விரும்புவாங்க அதற்கு காரணம் தவறான பழக்கங்கள் இல்லங்க இவங்களுடைய மனசுல அந்த நேரத்துலதான் தனக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை யோசிக்க முடியும் தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை தனக்குத்தானே பேசிக்கவும் முடியும்னு இந்த மீனராசிக்காரர்கள் நினைக்காங்க இங்க நிறைய பேர் சொல்லுவாங்க தனக்குத்தானே பேசிக்கிறதா என்னப்பா பைத்தியங்கன்னு பிரச்சனை அப்படின்னு நினைப்பாங்க ஆனா உண்மை என்னன்னா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்ல முடியவில்லை என்றாலும் கூட தனக்குத்தானே பேசிக்கொள்வது மூலியமா அதை நம்ம ஒருத்தர்கிட்ட சொன்னோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் கிடைப்பதோடு அதிலிருந்து கொஞ்சம் விடுபடவும் செய்வாங்க இதனாலேயே இந்த மீனராசிக்காரர்கள் அதிக நேரங்கள்ல தனக்குத்தானே பேசிடுவாங்க அது தப்பு இல்லைங்க முக்கியமா சொல்லணும்னா நம்மளுடைய கஷ்டங்களை மத்தவங்கிட்ட போய் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா இங்க நிறைய பேரு நம்மளுடைய கஷ்டத்தை பார்த்து ஐயோ கஷ்டப்படலே அப்படின்ற அனுபவம் வருமே தவிர அன்பு வராது நம்மளுடைய கஷ்டங்கிட்ட ஒருத்தர் போய் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன் கேவலப்படுத்துவாங்களே தவிர அன்பு வராது அதனாலேயே என்னமோ தெரியல இந்த மீனாசினுடைய வாழ்க்கையில நிறைய பட்டு பட்டு இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நான் எதுக்கு அவங்க கிட்ட போய் என்னுடைய கஷ்டத்தை சொல்லணும் என் கஷ்டம் தானே நான் தானே ஃபேஸ் பண்ண போறேன் நானே வச்சுக்கிறேன் அப்படின்ற போது எதுக்கு நான் அவங்க கிட்ட சொல்லி என்னுடைய கஷ்டத்தை சொல்லி நான் படம் தேவையில்லையே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கே வந்துட்டாங்க நல்ல சொல்லணும் இன்ன வரைக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் மத்தவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க ரொம்ப எளிமையா சொல்ல போனா இந்த மீனராசினுடைய நண்பனா எடுத்துக்கலாம் இல்ல ஒரு உறவு ஒரு தெரிஞ்சவங்க இல்ல சொந்தக்காரங்க ஒருத்தங்க எடுத்துக்கோங்க இவங்க இவங்களுடைய அந்த ஒரு நபர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க பணத்திலேயோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தினாலேயோ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க ஒரு சொந்த நோய் விதைகள் கூட வச்சுக்கோங்களேன் போது மத்தவங்க எல்லாருமே அவங்கள விட்டுட்டு அப்படி தூரமா தள்ளி தெரியாத மாதிரி போயிடுவாங்க ஆனா இந்த மீனராசிக்காரர்கள் ஒருத்தர் அப்படி விட்டுட்டு போகாம அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பணமா இல்லை உதவியான்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட இருந்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பாங்க என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் அவர்களுடன் இருந்து அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாலும் இந்த மீனராசிக்காரர்கள் செஞ்சு கொடுத்து அந்த ஒரு விஷயம் அதற்கு இவங்க மறு எப்படி சொல்றோம் இப்ப நம்ம ஒருத்தவங்க உதவி செஞ்சோம் அப்படின்னா திருப்பி செய்யணும் கூட அவசியம் இல்லைங்க ஆனா அதை மறக்காமையாச்சு இருக்கணும்ல அந்த ஒரு விஷயமே இல்லைங்க இந்த மீனராசிக்காரர்கள் செஞ்ச உதவியை மறந்துட்டு அதை ஒரு செருப்பு போல பிஞ்சு போன செருப்பு நம்ம என்ன செய்வோம் தூக்கி எரிஞ்சிரும் அது போலதாங்க இந்த மீனராசிக்காரர்கள அந்த செருப்பு போல அதாவது நல்ல செருப்பு கூட இல்ல பிஞ்சு போன செருப்பு நான் சொல்றேன் அப்படி நடத்துறாங்க அப்படிதான் பயன்படுத்தவும் செய்றாங்க இவர்கள் வாழ்க்கையில சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நிறைய சம்பாதிக்கிறாங்க வேலைக்கு கடுமையாக உழைக்கிறாங்க ஒரு நாள் தவறாம வேலைக்கு போவாங்க அவங்க பணம் பணத்தை சேர்த்து வைப்பாங்க அதிகமாக ஆனால் இவருடைய குடும்பத்தார்கள் இல்லை நெருங்கிய உறவுகள் யாராவது இவங்ககிட்ட எதையாவது சொல்லி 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 இவங்களுடைய பணத்தை அதாவது இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தினமும் சச பணத்தை வேற ஒருத்தவங்க வந்து ரொம்ப எளிமையாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க இவங்க என்னடா இது இப்படி நடக்குது அப்படின்னு மனசுக்குள்ள வருத்தம் இருக்கும் ஆனா அவங்களுடைய கஷ்டம் அப்படின்ற போது நம்ம கொடுக்கணும் நம்ம கிட்ட இருக்கு இருந்தா ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு அப்படின்னா நம்ம இருந்தாலும் கொடுக்க மனசு வராது தனக்குள்ளே தனவே வச்சுப்பாங்க ஆனா இவங்க அப்படி கிடையாது நான் கிட்ட இருக்கு நான் கொடுக்க அப்படின்னு கொடுத்துருவாங்க ஆனா இவங்க அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த பணத்தை துணிப்பு கேட்கும்போது பேசுவாங்க பணத்தை தானே கொடுத்த வேற ஒன்றையும் கொடுக்கல நான் ஒன்னும் பணத்தை வாங்கிட்டு ஓடிலாம் போயிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தென்னாவட்டான பேச்சுக்களுங்க இங்க நிறைய பேர் இப்படிதாங்க இருக்காங்க அதாவது உதவி கேட்கும் போது அந்த உதவி கேக்கிற நேரத்துல அந்த உதவி மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும் எவ்வளோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் இப்போ இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருப்பாங்க நிறைய நபர்கள் நீங்களே கூட வாங்கிட்டேன் வச்சுக்கோங்களேன் நீங்கள் அந்த கடன் வாங்கும்போது இப்போ கிடைச்சா போதும்பா அப்படின்ற மாதிரி அவங்க என்ன சொன்னாலும் சரி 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 நான் தரேன் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டு வாங்கிடுவோம் ஆனால் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது அந்த கேட்க கிடையாது இந்த அன்னைக்கு தரப்பா இன்னொரு ரெண்டு நாள் பொறுத்துக்கும் தந்துறேன் இன்றைக்கி சாய்ந்திரம் அனுப்பிடுறேன்ப்பா ஏ நாளை காலையில் தரலாம் ஏ இன்னைக்கு நைட்டு தந்துடுறப்பா இல்லை மத்தியானம் வாங்கிக்கோ இன்னைக்கு தான் ஓவிய வேலையெல்லாம் வந்துடுவோம் வாங்கிட்டு கொடுக்குறேன்ப்பா இப்படின்னு ஒவ்வொரு நாளுமே அலக்கழிக்கிறது உண்மையை போனால் அப்படி கேட்கும் போது நமக்கே எரி எரிச்சலாகிடும் அப்படின்ற போல தான் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ஏன்னா இப்போ ஒன்று தாரேன்னா திறந்துடணும் இல்லைப்பா எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்பா ஒரு மாசம் ஆகும் ரெண்டு மாசம் ஆகும் அப்படி டைம் கேட்டுட்டு போயிடலாம் ஆனால் இப்போ தரேன் அப்ப தரேன் இன்னைக்கு தர அன்னைக்கு தர இன்னை இவங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இன்னைக்கு கொடுத்துருவான்னா நாளைக்கு கொடுத்துருவாப்பா நா நாளைக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டாங்க நாளைக்கு கொடுத்துருவாப்பா அப்படின்னு சொல்லுறாரு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வெறுப்பே வந்துருங்க இதனாலே இவருடைய வாழ்க்கையில மனசுல இனிமேல் யாருக்கும் உதவி செய்யக்கூடாதுன்ற எண்ணம் அப்போ வரும் ஆனால் உதவி கேட்கும்போது செஞ்சுருவாங்க இப்படி வாழ்க்கையில் பெரும் நாட்களில் கஷ்டத்தை மட்டுமே தான் பார்த்துருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் சந்தோஷம் இழந்த இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இனி சந்தோஷத்தை மட்டுமே பெறப்போகிறார்கள் முந்தி இவருடைய வாழ்க்கையில் நடக்காமல் போன பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது எந்த அளவுக்கு இந்த மீனராசினுடைய வாழ்க்கை ஆனது எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப் என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதவியில் தலை திருவார்க்க பார்க்கலாம் அதற்கு முன் நம்முடைய சந்திக்க நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் சில சஸ்பெட் பண்ணாமல் பார்க்குறின்ற போதும் செல்ல மறக்காமல் சிஸ்டை பண்ணிக்கோங்க மீன ராசிக்கார அன்பர்களை உங்களுக்கு மன செலவில் இருக்கக்கூடிய காயங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலங்களாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு உறவு கிடைக்கல அன்பு இல்லை பாசம் இல்லைன்னு சொல்லி தனிமையில ரொம்பவே தட்டடிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க முக்கியமா சொல்ல போனா உங்களுக்குன்னு யாருமே இல்லைன்ற ஒரு வருத்தம் உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துச்சு அப்படிப்பட்ட வருத்தத்தை நீக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச ஒரு உறவையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த சொந்தத்தையும் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படுத்திக்கொள்ளக்கூடிய நிலைமை என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் முந்தியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணும்போது யாருக்கிட்டையாவது அசிங்கப்படுறதும் அவமானப்படுறவங்க இருந்திருக்கும் நல்லதே பண்ணாலும் மத்தவங்களுடைய கண்கள் பார்வையில நீங்க தப்பானவங்களாகவும் தப்பும் மட்டுமே தான் கண்ணுக்கும் தெரியதாக இருக்கும் அப்படிப்பட்ட தப்புகளும் தவறுகளும் நீங்கி நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் சரியானதுன்றத எல்லோரும் புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் முந்தியெல்லாம் இந்த மீனதாட்சிக்காரர்கள் யார்கிட்டையாவது போய் உதவின்னு கேட்டாங்க அப்படின்னா அப்பம்போது செய்வாங்க இல்ல செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க ஆனா பின்னாடிப்பை எல்லாருக்கும் பேசுவாங்க ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில எல்லாருமே அவங்க பின்னாடி போய் பேசுறாங்க செய்யவும் மாட்டுறாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்கும்போது இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைக்கு தேர்வு என்பது கிடைக்கும் முந்தி இருந்தது போலவே உங்களுடைய முதலிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி இல்லைன்னா முடியாதுன்றதை சொல்லிட்டு போயிடுவாங்க அது மட்டும் இல்லங்க தொழில் தொடங்கக்கூடிய ஏற்ற காலங்களாக இந்த மீனராசிக்கார்கிட்ட இருக்க போகுது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அறிவு அறிவு உருவிய விஷயங்கள்ல நீங்க நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பீங்க நிறைய விஷயங்கள்ட்ட செய்யலாமா வேணாம் யோசனைகள் இருந்திருப்பீங்க ஆனா இந்த மீனராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்ற காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இருக்கும் முக்கியமா இன்னும் சிறு காலங்களுக்குள்ள நீங்க தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க சாமி நானும் தொழில் தொடங்கினேன் சாமி ஆனா என்னுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய நஷ்டத்தை கூடியமா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அதற்கு முக்கியமான வெளிப்படையான காரணம் தெரியுமாங்க ஒரு தொழில் தொடங்குறோம் ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா அதை நம்ம முழுச தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் புரியுதுங்களா நம்ம பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க நிறைய நபர்கள் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்னு பண்றாங்கன்னே தவிர எனக்கு தெரியும்பா நான் தெளிவா பண்ணிரும்ப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றதுல தெளிவா பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் பண்ணிக்கலாம்னு சொல்ற விஷயமும் டிஃப்ரெண்டா இருக்குங்க நீங்க என்னைக்குமே தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா முழுவதுமாக கத்துக்கோங்க அது என்னவா இருந்தாலும் சரி ஒரு எலக்ட்ரானிக் தொழில் வைக்க போறீங்க அப்படின்னா அது முழுசா கத்துக்கோங்க அப்படி இல்லை நான் ஒரு டெக்கரேஷன் வைக்க போனா கத்துக்கோங்க சமையல் வேலைக்கு போக போனா கத்துக்கோங்க இல்லைங்க நான் வந்து ஒரு ஹோட்டல் வைக்க போறேன் கத்துக்கோங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி எவ்வளவு இதுக்கு அதை அந்த தொழிலை செய்ய முடியுமோ அப்படி செஞ்சா மட்டுமே தான் அது வெற்றி கிடைக்கும் மீனராசிக்காரர்கள் அந்த அந்த மாதிரி செய்ய மாட்டாங்களா ஆனா அவங்களை அறியாமல் சில விஷயங்களுடைய தூண்டுதல் பேர் எப்படி சொல்றேன்னா நண்பனா இருப்பாங்க எல்லாம் சொல்லிட்டு தூண்டி விட்டுவாங்க ஒரு பைசா போட மாட்டாங்க சும்மா அவங்க ஹோட்டலில் வந்துட்டு இல்ல வேறதா செய்யும்போது அந்த இடத்துல வந்து செலவு தான் எழுதப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்னால இந்த மீனராசினுடைய வாழ்க்கை பெரும் அளவிலான நஷ்டங்கள் என்பது ஏற்பட்டிருக்கு அப்படிப்பட்ட நஷ்டங்களை தீட்டக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்களா அப்படியும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புது ஆர்டர்கள் உங்களுக்கு தெடி வரப்போகுது முக்கியமா நீங்க ரொம்ப காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்க ரொம்ப காலமா இந்த ஒரு ஆறு கிடைச்சா போதும் ஒரு விஷயங்க உங்களுக்கு கிடைக்க போகுது கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காங்க மீனராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தொல்லையாக இருந்த விஷயங்கள் இல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நீங்க யாருக்கிட்டையாவது உதவியும் கேட்டீங்க அப்படின்னாலே உங்களை கேவலப்படுத்துறாங்கல்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வீட்டுல திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் என்பதற்கு ஆரம்பிக்கும் திருமண பாக்கியம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப காலமா குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்க இந்த மீனராட்சிக்காரர்கள் அப்படிப்பட்ட மீனராசினுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய காலங்களாக இனி அமைய போகுது அது மட்டும் இல்லங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முந்தி செஞ்ச சில தவறுகள் உங்களை பின்னோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால இந்த காலகட்டங்களை நீங்க ஏதாவது தவறு செஞ்சிருக்கீங்க அதை திருத்திங்கன்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்திலயே அதை சரி செய்வதற்கான முயற்சிகள் இருப்பது ரொம்ப நல்லதுங்க ஏன்னா இருக்கக்கூடிய பல நபர்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடுவாங்க அப்படி இல்லாம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா மன்னிப்பு கேட்க முடியுமா கேட்டுருவான் இல்ல அதை சரி செய்ய முடியுமா செஞ்சிடலாம் தப்பே கிடையாதுங்க ஒரு விஷயம் தப்புனா அதை சரி செய்வது தான் பார்க்கணுமே தவிர அது வந்து தப்பிச்சா போதும்ன்றதும் இருக்கக்கூடாது அதுல நம்ம ஏன் மாட்டிக்கணும் அப்படின்றதா இருக்கக்கூடாது தப்புனா தப்பு தான் அதை சரி செய்யறதுதான் பெட்டர் தானே சரிங்களா சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கை என்பது இப்படி பண்றதாக தான் இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க அடுத்தவர்கள் சொல்றாங்கன்னு அதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா மீன்ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த ஆரம்பிக்கும் ஏன்னா இவங்க எப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில இது நடக்குதுன்றது தெரியும் அப்படி நடக்குன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட அதை பத்தி பெருசா பேசாம அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவாங்க அப்படி பண்ணாமல் இருப்பது மீன்ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும் சரி இந்த மீனராசினுடைய நட்சத்திர பலங்கள் பார்த்துக்கலாமா மீனராசிக்கார அன்பர்களே உங்களுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புரடாதி நான்காம் பாதம் முதல் உத்திராடாதி ரேவதி முடியவரைக்கும் இருக்குது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த புராதி நட்சத்திர வாழ்க்கையில் நோயினால் பாதிக்கப்பட்டு நோயினால் கஷ்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நோயினுடைய தன்மை என்பது குறைஞ்சு உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் சந்தோஷம் போன்ற விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும் அதை அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதுக்கான காலங்களாகவும் இருக்க போகுது உத்திராதி இவங்களுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்காமல் இருந்திருக்கும் அப்படி நடக்காமல் இருந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் ரேவதி உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முடியாமல் போன பல விஷயங்கள் இருக்குதுங்க அப்படி முடியாமல் பாதியிலே நிற்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமா தீர்வுகள் கிடைச்சி நீங்கள் எதை பாதியிலே நிறுத்திருக்கீங்களோ அதை முழுவதுமாக முடிச்சு வைக்கக்கூடிய காலங்களாக அமையும் நீங்க எதிர்பார்த்த ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில காணக்கூடியதாகவும் இருக்க போகுது சரி உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையப் போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றத்தை நீங்கள் சந்திப்போங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில பொற்காலங்கள் என்பதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்பிக்கையோடு இருங்க நம்பிக்கையோடு இருந்தாலே போதுங்க வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி தைரியமாக